வந்தாரை வாழ வைக்கும் தமிழகத்திலிருந்து வீழ்ந்தாரையும் எழ வைக்கும் மும்பைக்கு வந்த அந்த மும்பையின் முன்னேற்றத்திற்கு அயராது பாடுபட்டு கொண்டிருக்கும் நம் தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் என் வணக்கம். बिना दोस्ती के जिंदगी एक सजा है, आप जैसे अच्छे दोस्त होएंगे तो जीने में एक अलग मजा है. மேடம், உங்களுக்கு புரிஞ்சுதா?
எனக்கு எதுவும் புரியல, மறுபடியும் தமிழ்ல சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அதாவது நண்பர்கள் அல்லது நட்பு இல்லாத வாழ்க்கை ஒரு வேதனை. ஆனால் உண்மையான நட்பு இருக்கிறவங்களுக்கு வாழ்வே ஒரு சாதனை. உறவுங்கிறது ஒரு காம்ப்ளிகேஷன், காதல்ங்கிறது கன்ஃபியூஷன், ஆனா நட்பு தாங்க சொல்யூஷன். அந்த நட்பு தான் என்னென்னைக்கும் மகிழ்ச்சியை தரும். கண்ணீரை துடைக்கின்ற கைகள், காயத்துக்கு கட்டுப்போடும் கைகள், வறுமையிலும் பங்கு கொள்ளும் உள்ளம், வேதனையிலும் தோள் கொடுக்கும் உறவு, அதுதாங்க நட்பு. அந்த நட்பு தான் என்னென்னைக்கும் மகிழ்ச்சியை தரும்.
இப்போ நீங்கள் உறவுகளோட இல்லையா?
உறவு இருக்கு, உறவு கூட தான் வந்திருக்கேன். ஆனா நாங்க வீட்லயுமே ரொம்ப நண்பர்களா தான் பழகுறோம்.
Very good.
நரை விழுந்தாலும் நட்புக்கு இளமை மாறாதுங்க. அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனேன்னு சொல்லாதவங்க யாராவது ஒருத்தர் இங்க இருப்பீங்களா? சிவந்த மனுஷனோட நிழல் கருப்பு, ஆனா கருப்பு மனுஷனோட ரத்தம் சிவப்பு. வண்ணங்கள் அல்ல வாழ்க்கை, எண்ணங்கள் தான் வாழ்க்கை. அந்த எண்ணங்கள் ஒத்து போவது நண்பர்களிடம் மட்டும்தான். அதனாலும் நட்பு என்றும் இனிமையா. உறவுங்கிறது பீக் ஹவர்ஸ் டிராபிக் மாதிரி, நட்புங்கிறது சங்கர் படம் கிராபிக்ஸ் மாதிரி. என்னன்னைக்கும் த்ரில்லிங்காவும் இன்ட்ரெஸ்டிங்காவும் இருக்குங்க.
நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், ஏற்றம் இறக்கம், உயர்வு தாழ்வு, பள்ளம் மேடு, இஷ்டம் கஷ்டம், உண்டு இல்ல, ஏழை பணக்காரன், விம்மல் தும்மல், நக்கல் நையாண்டி, வம்பு தும்பு, கலகலக்கிற இயற்கை, பளபளக்கிற செயற்கை, ரோட்டுல ஓடுற நாய், மரத்துல ஆடுற பேய், இதுதான் இந்த மும்பை மக்களோட வாழ்க்கை.
நான் கூட என்னமோ சொல்ல போறாங்கன்னு பார்த்தா இங்கே தான் வந்திருக்காங்கப்பா.
தானா புயல்ல அடிபட்டு சிக்கி சின்ன பின்னமாயி நொந்து நூடுல்ஸ் ஆகி இருக்கிற எங்க வாழ்க்கையில கடவுள் கொடுத்த ஒரு ஆறுதல் பரிசு தாங்க இந்த காதல் பரிசு.
அனுபவம் பேசுது போல.
ஏன்னா காதல் தான் மனிதனை மனிதனாய் அடையாளம் காட்டக்கூடியது. காதல்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா?
இல்லை, எனக்கு தெரியாது, நீங்களே சொல்லிடுங்க.
கா என்றால் காத்தல், த என்றால் தவித்தல், இல் என்றால் இல்வாழ்க்கையில் ஒன்றுபடுதல். அதுதான் காதல்.
சூப்பர்.
அதைத்தான் ஒரு கவிஞன் அழகாக கூறுவான், ஒரு பெண்ணை நேசிக்க தெரியாத ஒருவனுக்கு இந்த மண்ணை நேசிக்க தெரியாது. அதனாலதான் எங்க ஊர் பயலுகள்லாம் அருவா தூக்கிட்டு இருந்த பயலுகள்லாம் இன்னைக்கு அல்வா வாங்குறதுக்கு கடையில நின்னுட்டு இருக்காங்க.
புலம்பி தவிச்ச பிள்ளைங்க எல்லாம் இன்னைக்கு புன்னகை தேசமா இருக்காங்க. காரணம் என்ன? இந்த காதல்.
கிராமத்துல பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் அப்படியே கோழி இற பறக்கிட்டு இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தா அப்படியே குஞ்சு இற பறக்கிட்டு இருக்கும். அப்படியே மேல அண்ணாந்து பார்த்தா எப்படா இந்த குஞ்ச தூக்கலாம், எப்படிடா தூக்கலாம்னு சொல்லி ஒரு கள்ளப்பிராந்து வட்டம் போடும் பாருங்க. அது நமக்கு தெரியும் அந்த கள்ளப்பிராந்து எதுக்கு வட்டம் போடுதுன்னு. ஆனா கொஞ்சம் தள்ளி இருந்தாலும் எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் இந்த விஷயத்த கோழி தெரிஞ்சுக்கிட்டு ஒரு வெறித்தனமா ஒரு பாசத்தோட பாஞ்சு வரும் பாருங்க. வந்து அப்படி ஒரு குஞ்சு இல்லாம எல்லா குஞ்சையும் அந்த ரெக்கைக்குள்ள பதுக்கி வச்சுக்கிட்டு ஒரு மூச்சு விடும் பாருங்க. அப்போ தெரியும் அந்த கோழி மூஞ்சில சந்தோஷம். நான் தெரியாம தான் கேட்கேன், அந்த கோழியும் குஞ்சியும் பள்ளிக்கூடத்துல வச்சு ஃப்ரெண்ட் ஆனாங்களா இல்ல காலேஜுக்கு போய் ஃப்ரெண்ட் ஆனாங்களா? இல்ல. சரி, லவ் பண்ணி ஒரு லவ் லெட்டரை கொடுத்து தியேட்டருக்கு போய் டூயட் பாடி பீச்சுக்கு போய் சுண்டல் வாங்கி சாப்பிட்டு நான் உன்னை உயிருக்கு உயிரா லவ் பண்றேன்னு அந்த கோழி குஞ்சு சொல்லிச்சா? எதுவுமே இல்ல. ஆறு அறிவு மனுஷனும் பாசமா இருக்கான், அஞ்சு அறிவு கோழி குஞ்சு ஆடு மாடு கழுத மான் குட்டி எல்லாம் பாசமா இருக்கு. ஏங்க ரத்தம் இல்லாம உசுறு ஓடுமா? ஓடாது. அந்த மாதிரிதான் உண்மையா சொல்றேன், இளமையில வர்றது காதல், பழக்கத்துல வர்றதானா நட்பா இருக்கலாம், ஆனா ரத்தத்துல கலந்ததாயா பாசம். அப்படிப்பட்ட பாசத்தை பத்தி தான் நான் பேச வந்திருக்கிறேன்.